எட்டு முப்பத்தி ரெண்டுல சொல்லப்பட்டிருக்கிறது, சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். கர்த்தருடைய வார்த்தை இந்த நாட்களில் நம்ம கிட்ட பேசுறது வந்து இந்த வேதம் என்கிற சத்தியத்தை நம்ம அறியும் பட்சத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற சில இருளான காரியங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்குமா? சங்கீத புஸ்தகத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்துல தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். தாவீது சொல்றாரு, என்னுடைய வாழ்க்கையில கர்த்தருடைய வேதம் வந்து ஒளியா இருக்கிறது, தீபமா இருக்கிறது என்கிற விதமா சொல்றாரு. இந்த நாட்கள்ல பைபிளை திறந்து ஒரு அதிகாரம் இல்ல, அதை விடுங்க, ஒரு வசனம் கூட படிக்காத எத்தனையோ கிறிஸ்தவர்கள் இந்த நாள் வரையும் இருக்க தான் செய்றாங்க. ஒரு நாளையில நம்ம எத்தனை மணி நேரம் மொபைல் பார்க்குறோம்? மொபைலை நல்ல கருத்தும் பயன்படுத்துகிறோம். ஆனால் வீணா வேஸ்ட்டாக டைமை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்காக மொபைல் எவ்வளோ டைம் நம்ம ஒரு நாளையில நம்ம பார்க்குறோம்? இந்த கருக்குள்ள பட்டயத்தை நம்ம சுதந்திரிப்போம்னா நம்ம வாழ்க்கையில் உள்ள தேவையில்லாத காரியங்களை, தேவையில்லாத கிளைகளை இதை வெட்டி, இந்த சத்தியம் நம்ம எதுல நம்மளை மீட்டெடுக்கணுமோ அதெல்லாம் மீட்டெடுக்கும். கர்த்தர் திரும்பவும் நம்மகிட்ட ஞாபகப்படுத்துற காரியம் வந்து, சத்தியம் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை.